rajinikanth நடிக்கிற kaala படத்தோட ஷூட்டிங் மும்பையில இருக்க குடிசை பகுதிகள், கடை வீதிகள், வழிபாட்டு தலங்கள்னு நூறுக்கணக்கான துணை நடிகர்களோடு விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. kaala படத்துல மலையாள நடிகர் மம்முட்டி சில காட்சியில கௌரவ தோற்றத்துல நடிக்க இருக்கிறதா தகவல் பரவியிருக்கு. kaala படத்தோட ஷூட்டிங் தொடங்கினதும் rajinikanth ஜீப்ல அமர்ந்திருக்கிற மாதிரி முதல் தோற்ற படத்தை வெளியிட்டாங்க. அந்த ஜீப்போட நம்பர் பிளேட்ல PR 1956ங்கிற எண் இருந்துச்சு. டாக்டர் அம்பேத்கரும் 1956ல தான் மரணம் அடைஞ்சாரு. அதனால அம்பேத்கரோட வாழ்க்கை பத்தின சில காட்சிகள் kaala படத்துல இடம்பெற இருக்கிறதாவும், அவரை பின்பற்றி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு rajinikanth உதவுற மாதிரியான திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கிறதாவும் கூறப்படுது. இதுல அம்பேத்கர் வேடத்துல நடிக்க மம்முட்டியிடம் பேச்சுவார்த்தை நடக்கிறதா கூறப்படுது. Mammootty 2000 வருஷத்துல ஆங்கிலத்திலையும் 9 பிராந்திய மொழியிலும் வெளியான அம்பேத்கரோட வாழ்க்கை கதை படத்துல அம்பேத்கர் வேடத்துல நடிச்சிருந்தாரு. இதுல நடிச்சதற்காக அவருக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதும் கிடைச்சது. ரஜினிகாந்தும் மம்முட்டியும் ஏற்கனவே தளபதி படத்துல சேர்ந்து நடிச்சிருக்காங்கிறது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.